ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இது லாஸ்ட்டு சண்டே அன்றைக்கி எடுத்த வீடியோ தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். சண்டே அன்றைக்கி காலையில் ஒரு ஏழரை மணிலேருந்து மதியம் வரைக்கும் எங்களோட வேலையெல்லாம் எப்படி போயிட்டுருந்தது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். முடிஞ்சளவுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி ஒரு க்ளீனிங் ரொட்டீன் விளாக் தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். நம்மளுடைய வீட்டை சுத்தமாக வச்சுக்கிறதுக்கு இதில் ஒன்று ரெண்டு டிப்ஸும் வந்து நான் சொல்லியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். காலையில் ஒரு ஏழு மணி போல் தாங்க வந்து எழுந்திரிச்சேன். எழுந்துச்சி ஃப்ரெஷ் ஆகிட்டு ஒரு காஃபி போட்டு குடிச்சிட்டு கையோடவே வந்து பார்த்திங்கன்னா டிஃபன் வந்து அடுப்பில் வச்சாச்சு. இன்றைக்கி மேக்ஸிமம் சண்டேனாலே நம்ம வீட்டில் பொங்கல் தான் அதிகமாக வந்து செய்வேன். பழைய சாப்பாடு கொஞ்சம் இருக்குது, அதனால் வந்து பொங்கல் கொஞ்சம் கம்மியாக தான் வந்து வச்சுருக்கிறேன். தேங்காய் சட்னி வந்து அரைக்கணும். டிஃபன் வேலையை வந்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் க்ளீனிங் வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணணும். நம்மளுடைய வீடியோ ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு வந்து தெரியும், இப்போ நம்ம வீட்டில் வந்து பெயிண்டிங் வேலை வந்து போயிட்டுருக்கு. அதுவும் நாங்களே தான் வந்து பண்ணிகிட்ருக்குறோம். ரெண்டு ரூமு கிச்சன் வந்து கம்ப்ளீட்டாக முடிச்சாச்சு. இன்றைக்கி வந்து ஹால் வந்து ஸ்டார்ட் பண்ணலான்னு வந்து இருக்கிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஹாலை வந்து க்ளீன் பண்ணால் தான் வந்து பெயிண்ட் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அந்த வேலைகள் தான் இன்றைக்கி வந்து செய்ய போகிறோம். க்ளீனிங் வேலைகள்லாம் மேக்ஸிமம் வந்து லீவ் நாட்களில் பசங்க வீட்டில் இருக்கும்போது, ஹஸ்பண்ட் இருக்கும்போது நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா அவங்களும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாங்க. உங்களுக்கும் வந்து வேலையும் ஆன மாதிரி இருக்கும். இன்றைக்கி அப்படி தான் நாங்கள் குடும்பமாக சேர்ந்து தான் இந்த வேலைகளை வந்து செய்ய போகிறோம். இந்த டே வந்து கொஞ்சம் நல்லா ஜாலியாகவே வந்து போச்சு. க்ளீனிங் வேலையும் கொஞ்சம் சுறுசுறுப்பாக வந்து முடிச்சிட்டோம்.
கடைசியில் என்னென்ன இருக்குதோ அதெல்லாம் எடுத்து பத்திரமா வை, அந்த ரூமில் கொண்டு வச்சிரு. தம்பி நீங்கள் எல்லாத்தையும் எடுத்து வைங்க. சாப்பிட்டுட்டு நம்ம க்ளீன் பண்ணணும், ஹால் க்ளீன் பண்ணணும் எல்லாத்தையும். அப்புறம் அந்த பிக்சர்ஸ்லாம் எடுக்கணும். பொங்கல், நீ பொங்கல் சாப்பிட்றியா இல்லை பழைய சாதம் தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்றியா? தேங்காய் துவையல் மாரி. ஆ, பழைய சாதமா? தம்பி நீ என்னடி? இன்னைக்கு கொஞ்சம் வேலை இருக்கனால அதான்டா ஈஸியாக முடியும். மாவும் அரைச்சி போடலாம்மா. ஏய் பழைய சாதம் இருக்குது, சட்னி இருக்குது, பொங்கல் வேணா? ஏய் உனக்கு தான் பிடிக்கும்ல, கொத்தரங்காய் வத்த தருவா? ஆ, பொங்கலையும் சாப்பிட்டுக்கிறியா? சரி அம்மா, அவங்க ரெண்டு பேரும் பொங்கல் சாப்பிட்டு நம்ம ரெண்டு பேரும் பழைய சாப்பிட்டுக்கலாம்.
பென்சிலோட.
ம் சரி, எடுத்து வை. பேக்கில் எடுத்து கொண்ட ரூமில் வை. சரி, இந்த பேக்கில் எடுத்து போய் அந்த ரூமில் டேபிளில் வை, பெட்ரூமில் இருக்க டேபிளில் வை. எடுங்க.
எப்போதுமே சமைக்கும் போது வந்து கிச்சனை கொஞ்சம் க்ளீன் பண்ணிக்கிட்டே தாங்க இருப்பேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து கை தவறி வந்து இந்த பாலை வந்து கீழே ஊற்றிட்டேன். அதாவது பார்த்திங்கன்னா அடுப்பு மேலே தொடச்சிட்டு இருக்கும்போது அந்த பால் மேலே தான் அந்த பழைய சாப்பாடு கொண்டு வந்து வச்சுருந்தேன். அது வெயிட்டு தாங்காமல் அப்படியே லைட்டாக சாஞ்சிருச்சு. அப்புறம் திருப்பி இன்னொரு வாட்டி கவுண்டர் டாப்பு கேஸ் ஸ்டவ் எல்லாமே கழுவி விட்டு கொஞ்சம் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். இதுமாதிரி எப்பயாவது வந்து தவறுறது ஒன்று தான். பொங்கலும் இருக்கிற பழையதையும் வச்சு நாலு பேர் வந்து சாப்பிட்டுட்டோம். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா வேலைகளை வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
பார்த்திங்கன்னா டிவியில் வந்து எனக்கு பிடிச்சது தான் ஓடிட்டு இருந்ததுங்க, குக் வித் கோமாளி. பார்த்துக்கிட்டே தான் நான் வேலையை செஞ்சிட்ருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஹாலில் இருக்கிற அந்த ஸ்க்ரீனு, அதுக்கப்புறம் பிக்சர்ஸு என்னென்னலாம் மேலே மாட்டியிருக்கிறோமோ, தேவையில்லாத ஸ்டிக்கர்ஸ்லாம் ஒட்டி வச்சுருப்போம், கிராஃப்ட் ஒர்க்லாம் இருக்கும், எல்லாமே எடுத்துகிட்டு போகிறோம். அதுக்கப்புறம் ஹாலில் இருக்கிற ஷெஃபாக கொண்டு போய் வந்து ரெண்டு ரூம்லேயும் வந்து வச்சுட்டு ஃபேனை வந்து தொடச்சிட்டு ஹால் ஃபுல்லாக வந்து ஒட்டடை அடிச்சுட்டு அதுக்கு அதுக்கப்புறம் பெருக்கி தள்ளிட்டு அதுக்கப்புறமா தான் மற்ற வேலைகளை வந்து, அதாவது பட்டி பார்க்குறது, கிராக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்குது, கிராக்ஸ் எல்லாம் வந்து போட்டு விடணும், இந்த வேலைகள்லாம் வந்து இருக்குது. ஹாலில் அந்த பெரம்பு ஊஞ்சல் கூட மாட்டுறதுக்காக அந்த செயின் மாட்டி விட்டுருப்பாங்க. அதுலேயே தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஊஞ்சல் கட்டுற, அதாவது தொட்டில் கட்டுற அந்த ஸ்ப்ரிங்கு வந்து அதில் மாட்டி விட்டுருந்தேன். இந்த வீட்டுக்கு வந்த புதுசுலலாம் வெற்றிக்குட்டி வந்து தொட்டியில் படுத்து தூங்குவாங்க. அதை அப்போ மாட்டி விட்டது தான். இப்போ தான் வந்து அதை எடுக்கிறேன். அப்பப்போ வந்து ஒட்டடை தட்டி விடுவேன். அந்த கம்பி ஃபுல்லாகவே ஒட்டடையாக தான் இருக்குது. அதே மாதிரி எடுத்து வச்சுட்டேன் அந்த ஸ்ப்ரிங்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு. இந்த வீட்டுக்கு வந்த புதுசில் ஒரு ஆறு மாதத்துலேயே இல்லை ஒரு வருஷத்துக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா கிராஃப்ட் ஒர்க்கில் வந்து அப்போ பண்ணி ஹாலில் வந்து ஒட்டி விட்டுருந்தாங்க. அதெல்லாமே இப்போ ரொம்ப பழசாக போயிடுச்சு. அப்பப்போ ஒட்டடை தட்டும் போது அது எல்லாமே நியூஸ் பேப்பரில் பண்ணது. அதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பிஞ்சிட்டு வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ இதெல்லாமே எடுத்துகிட்டு இன்னும் புதுசாக தாங்க வந்து பண்ணி ஒட்டி வைக்கணும். நானும் சாதனா ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அந்த கிராஃப்ட் ஒர்க் வந்து பண்ணியிருந்தோம். இனிமேல் வந்து புதுசாக பண்ண போது கண்டிப்பாக உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். சாதனாப்பா பிக்சர் இருக்குது பார்த்திங்கன்னா, அதாவது அவங்களே வரைஞ்சது தாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா பிஎஃப்ஏ ஃபைன் ஆர்ட்ஸ் வந்து படிச்சிருக்கிறாங்க. ட்ராயிங்லாம் ரொம்ப நல்லா பண்ணுவாங்க. ஏ அவங்க அப்பா மாரி தாங்க சாதனாவும். சாதனாவுக்கும் இந்த ட்ராயிங்கில் பெயிண்டிங்லலாம் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் அதிகம் அவளுக்கு. எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஃபேமிலி பிக்சர்ஸ்ன்னு சொல்லிட்டு இது வரைக்கும் எதுவுமே வந்து கிடையாதுங்க. நான் மாட்டினது கிடையாது. மேக்ஸிமம் வந்து ஃபோட்டோஸ் அதிகமாக வந்து நான் மாட்ட மாட்டேன். சாதனா பக்கம் அதில் வந்து என்னமோ இன்ட்ரெஸ்ட் இல்லை. அதனாலே வந்து எந்த ஒரு ஃபோட்டோஸ் எடுத்தாலும் அதை ஃப்ரேம் பண்ணி மாட்டணும்னு ரெண்டு பேருக்குமே அந்த ஒரு எண்ணம் வந்து வரல. ஆனால் சாதனா குட்டி தான் வந்து சொல்லிகிட்டு இருப்பேன், அம்மா நம்ம நாலு பேரும் இருக்கிற மாரி அழகாக ஒரு ஃபோட்டோ எடுத்து நல்ல பெரிய ஸ்டில்லாக நம்ம வீட்டு ஹாலில் வந்து மாட்டணுமா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பேன். சாதனாக்கு அதிலலாம் இன்ட்ரெஸ்ட் இருக்குங்க. இதுக்கு முன்னாடிலாம் அவளுடைய ஃபோட்டோ, அவளோட தம்பி ஃபோட்டோலாம் கிராஃப்ட் ஒர்க் மாதிரி பண்ணி அவள் வந்து ஹாலில் ஒட்டி விட்டுருந்தா. அப்புறம் என்னோடய கல்யாண ஃபோட்டோவே பார்த்திங்கன்னா அம்மா வீட்டில் தான் இருந்தது. அதுவே வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்க வேணாம்னு சொல்லிட்டு நான் இங்கே எடுத்துகிட்டு வந்துட்டு நம்ம வீட்டில் இல்லைன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்து இங்கே மாட்டி விட்டுருந்தேன். மற்றபடி ஒன்று ரெண்டு ஃபோட்டோஸ் வந்து ஃப்ரிட்ஜு மேலே தாங்க வந்து வச்சுருந்தேன். அதுவும் இப்போ வந்து எடுத்துட்டேன். இந்த சின்ன சின்ன திங்ஸை எடுத்து க்ளீன் பண்ணுறதுக்கு இதுக்கே ஒரு அரை மணி நேரம் போல் ஆகிடுச்சிங்க. இது இந்த ஃபோட்டோ ஃப்ரேமு கிளாக்லாம் ரொம்ப டஸ்டிங்காக தான் இருக்குது. இது எல்லாமே சாதனாட்ட கொடுத்து அவ்வளோ துடைக்க சொல்லிட்டேன். மாதத்துக்கு ஒரு தடவை வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு வேலைகள் வந்து க்ளீனிங் வேலையை வந்து எடுத்துப்பேன். பார்த்திங்கன்னா ஃபேன் ஒரு நாளைக்கு வந்து துடைக்கிறது, அதுக்கப்புறம் வந்து ஷோஃபா செட்டுன்னு தனியாக க்ளீன் பண்ணுறது, ஃப்ரிட்ஜு வாஷிங் மிஷின் அது ஒரு நாளைக்கு வந்து க்ளீன் பண்ணுறது, டிவி ஸ்டாண்ட் வச்சுருக்கிறோம் இல்லையா அதெல்லாம் ஒரு நாளைக்கு க்ளீன் பண்ணலாம். அதுக்கப்புறம் மெயின் டோரு, ரூமில் இருக்கிற டோரு, விண்டோஸ் அதெல்லாம் ஒரு நாளைக்கு வந்து க்ளீன் பண்ணலாம். இதேமாதிரி ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு க்ளீனிங் வேலையை வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களோட வீடு எப்போதுமே பார்க்க நீட்டாக அழகாக வந்து இருக்கும். இந்த வேலைகள் எல்லாமே பசங்களை நீங்கள் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சதுக்கு அப்புறமா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து பண்ணலாம். அப்படி இல்லைன்னா சில பேர் மதியம் தூங்கக்கூடாதுன்னு வந்து நினைப்பாங்க.
தூங்காமல் இருக்கணும்னா அந்தமாரி டைமிங்கில் நீங்கள் இந்தமாரி க்ளீனிங் வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணி பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் தூங்காமலே இருந்த மாதிரி இருக்கும், உங்களுக்கு வேலையும் ஆன மாதிரி இருக்கும். ஏன்னா அந்த சோஃபாலாம் ரொம்ப அழுக்காயிடுச்சுங்க. அந்த ஒட்டடை அடிக்கிறதுனால பசங்களும் சும்மானா இருக்க மாட்டாங்க, அங்கேயும் இங்கேயும் ஏறி விளையாண்டு ரொம்ப அழுக்காக்கிட்டாங்க. இது எல்லாமே கம்ப்ளீட்டாக பெயிண்டிங் வேலைலாம் முடிஞ்சதுக்கப்புறம் தாங்க இது ஒரு நாளைக்கு தனியாக வந்து நான் க்ளீன் பண்ணி ஆகணும். அது க்ளீன் பண்ணுறதுக்குள்ளே எனக்கு ரொம்ப டயர்டாகிடுங்க. ஏன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது எனக்கு அதை க்ளீன் பண்ண. அந்த பெரிய சோஃபா வந்து பார்த்திங்கன்னா க ரூமில் கொ கொண்டு போய் போடலான்னு பார்த்தா போடவே முடியல. ஒரு ரூமில் போகவே இல்லை. அப்புறம் இன்னொரு ரூமில் எப்படி அட்ஜஸ்ட் பண்ணி கொண்டு போய் தள்ளிட்டாங்க. அதுக்கப்புறம் எப்போதுமே சோஃபா க்ளீன் பண்ணும் போது பார்த்திங்கன்னா அடிப்பகுதி மட்டும் என்னால் வந்து சாய்ச்சி விட்டுட்டு க்ளீன் பண்ணுறதுக்கு முடியாது. அதுமாரி சாதனாப்பா இருக்கிற அன்றைக்கி மட்டும் அதுமாரி க்ளீன் பண்ணிவிடுவேன். மற்ற நாளில் வந்து பார்த்திங்கன்னா நான் தனியாக க்ளீன் பண்ணுற அன்றைக்கி மேலோட்டமாக க்ளீன் பண்ணிவிடுவேன். டெய்லியும் பெருக்கி தள்ளும் போது அடியில் மட்டும் தொடப்பத்தை விட்டு பெருக்கி தள்ளிடுறது. வாரத்தில் ஒரு நாளோ இல்லை ரெண்டு வாரத்துக்கு ஒரு வாட்டியோ சோஃபா நவுத்திட்டு அந்த இடத்துல மாப் போட்டு விட்டுடுவேன். நம்ம ரெண்டு ரூமு கிச்சன்லாம் வந்து நம்ம க்ளீன் பண்ணும் போது ஹாலு கீழெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டஸ்டிங்காக தாங்க இருந்தது. இந்த சோஃபாலாம் நவுத்திட்டு பார்க்கும்போது அவ்வளோ இருந்தது. ஃபஸ்ட்டு இதெல்லாம் வந்து வேறு இடங்க எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு தடவை பெருக்கி தள்ளிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து பார்த்திங்கன்னா என்னால் முடிஞ்ச அளவுக்கு அந்த தொடப்பத்தாலேயே வந்து ஒட்டடை தட்டி விட்டுட்டு இருந்தேன். இந்த தொடப்பம் நல்லா யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்குதுங்க. நிறைய பேர் நினைப்பீங்க இந்த ஒரு தொடப்பத்தாலே வந்து கிச்சன் ஷெல்ஃபை வந்து பெருக்கி தள்ளுறாங்க, வீடு பெருக்கி தள்ளுறாங்க, படிக்கட்டெல்லாம் வந்து பெருக்கி தள்ளுறாங்க, எல்லா இடத்துக்கும் இந்த ஒரு தொடப்பத்தையும் யூஸ் பண்ணுறீங்கன்னு கூட நினைக்கலாம். நான் டெய்லியுமே அந்த தொடப்பத்தை வந்து பார்த்திங்கன்னா நான் எல்லா வேலையும் முடிஞ்சதுக்கப்புறமா அதை அலசிட்டு நான் காய வச்சுருவேங்க. இதை வந்து அலசிட்டு காய வைக்கிற டைப்பு தான் இது, வீணாக போகாது அந்தளவுக்கு. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நான் தைரியமாக எல்லா இடத்துலையுமே அந்த தொடப்பத்தை வந்து யூஸ் பண்ணுறேன். நான் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து ஒட்டடை தட்டி விட்டுட்டு இருந்தேன். சாதனாப்பா வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஃபேனை க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இதில் ஒரு டிப்பு நிறைய வாட்டி நான் க்ளீன் பண்ணும் போதெல்லாம் அதை வந்து நான் சொல்லியிருக்கிறேன். இருந்தாலும் இப்போ புதுசாக பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். இதுமாரி ஃபேனில் வந்து நீங்கள் அதில் இருக்க டஸ்டிங்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு தலாணி உரம் வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டு இதுமாரி இப்போ சாதனா அவங்க என்னோடய ஹஸ்பண்டை விடுறாங்க பாருங்கள், அதுமாரி உள்ளே விட்டு பிடிச்சி இழுத்துக்கிட்டே வந்திங்கன்னா அந்த டஸ்டிங் எல்லாமே அந்த தலாணி உரக்குள்ளேயே போயிடும். கீழே கொஞ்சம் கூட வந்து சிந்தாது. உங்களுக்கு பெருக்கி தள்ளுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறமா ஒரு ஈர துணியால் நல்லா தொடச்சி விட்டுடுவாங்க. அது வந்து அதில் தானாகவே காஞ்சிரும். அப்படி இல்லைன்னா நீங்கள் கையோடவே ஒரு காஞ்ச துணியால் தொடச்சி விட்டுட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஒட்டடை தட்டுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா டிவியை ஃபுல்லாக வந்து கவர் பண்ணியாச்சு. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ துவைக்க வேண்டிய அந்த ஸ்க்ரீன் தாங்க. நம்ம புதுசாக வேறு எதுவும் எடுக்காமல் இந்த சரி இந்த ஸ்க்ரீனை போட்டு வந்து மூடிடலான்னு சொல்லிட்டு அப்படியே மூடி வச்சுருக்கிறேன். ஃப்ரிட்ஜு வாஷிங் மிஷின்லாம் நவுத்திட்டு அதுக்கப்புறமா தான் அதை ஃபுல்லாக வந்து கவர் பண்ணணும். ஒவ்வொரு ரூமு கிச்சன் இந்த மாதிரிலாம் க்ளீன் பண்ணும்போது ரூமில் இருக்கிற ஃபேனு அந்த ஜன்னல் எல்லாமே கையோடவே வந்து ஒட்டடை தட்டி விட்டுட்டு தாங்க நாங்கள் வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்குறோம். இந்த கம்பியில் தாங்க அவ்வளோ ஒட்டடை சேர்ந்துருந்தது. அதை தான் வந்து தட்டி விட்டுட்டு இருந்தேன். இது பண்ணிகிட்ருக்கும்போதே சாதனாவை வந்து கூப்பிட்டு அவளை வந்து பார்த்திங்கன்னா இந்த கிராக்லாம் நிறைய இடத்துல வந்து விட்டுருந்தது வால்லெல்லாம். அந்த கிராக் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி முன்னாடி வந்து பட்டி பார்த்து வச்சுருந்தாங்க. இப்போ அதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு கிராக் சீல் வந்து போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறமா பட்டி பார்த்துட்டு நல்லா உப்பு தள்ள வச்சு தேய்ச்சிட்டு தான் பெயிண்டிங் பண்ண போகிறோம். அதை வந்து லைட்டாக கொஞ்சம் பெருசாக்கிறதுக்கு தான் சாதனாட்ட அந்த வேலையை வந்து விட்டுருந்தோம். அவள் எப்படி செய்யணுங்கிறத சாதனா அப்பா சொல்லிட்டாங்க, அதை அவள் பண்ணிகிட்டு இருந்தா. வீடு கட்டும் போது வந்து நாங்கள் பண்ண தப்பை வந்து நீங்களும் வந்து பண்ணிடாதீங்க. நாங்கள் அப்படி பெரிய தப்பு என்ன பண்ணிட்டோன்னு வந்து பார்த்தீங்கன்னா, வீடு கட்டும் போது வந்து கீழ் வீடு கட்டுற வரைக்கும் கரெக்டாக போயிட்டு இருந்தது. ரெகுலராக தண்ணி வந்து விட்டுட்டு இருந்தாங்க. மேல் வீடு கட்டும் போதே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து குடி போகிறதுக்கான டேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து பில்டிங் ஒர்க் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக போயிட்டு இருந்ததுனால அப்புறம் இன்ஜினியர்கிட்ட சொல்லி நாங்கள் கொஞ்சம் வந்து ஃபாஸ்ட்டாக வந்து பண்ண சொல்லியிருந்தோம். அவங்களுக்கு டைம் கொடுக்கவே இல்லை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வேலையும் நடந்துகிட்டு இருந்தது. வீடு கட்டிகிட்டு இருக்கும்போதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டெய்லியுமே வந்து காலையில் அஞ்சு மணிக்கெலாம் இங்கே வந்துடுவாங்கங்க. வந்து நல்லா நிறைய தண்ணி விட்டுட்டு வந்து போவாங்க. கீழ் வீட்டுக்கெலாம் அதுமாரி தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. மேல் வீடு கட்டும் போது வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கும் ஒர்க் லோடு அதிகமாக ஆயிடுச்சு. ஃபாஸ்ட்டாக ஒர்க் நடந்துகிட்டு இருந்தது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று டு ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி அதுமாரி தான் வந்து அவங்களால வந்து பில்டிங்க்கு வந்து தண்ணி விடுற மாதிரி இருந்தது. அதனால் கூட வந்து இருக்குங்க. தண்ணி ரொம்ப நிறைய விடாமல் இருந்ததுனால தான் இதுமாரி கிராக் வந்து அதிகமாக வந்திருக்குது. நீங்கள் வீடு கட்டுற பிளானில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இன்ஜினியர்கிட்ட விட்டாலும் சரி, இல்லை நீங்களே ஆள் கொத்தனார்லாம் ஏற்பாடு பண்ணி நீங்கள் வீடு கட்டுற மாதிரி இருந்தீங்கன்னா மெட்டீரியல்லாம் நீங்கள் வாங்கி கொடுத்து இப்போ ஆள் ஒரு ஆள் பக்கத்துலேயே வீடு கட்டி ஸ்டார்டிங்லேருந்து முடிகிற வரைக்கும் ஒரு ஆள் பக்கத்துலேயே இருந்து பார்க்குற மாரி வந்து பார்த்துக்கோங்க. அப்படி பண்ணும் போது தான் நம்மளுக்கு செலவுகளும் வந்து ரொம்ப கம்மியாகும். ஒரு ஆள் பக்கத்துலேயே இருக்கிறதுனால வேலையும் கொஞ்சம் சுறுசுறுப்பாக வந்து நடக்கும், நல்லாவும் வந்து பண்ணுவாங்க. ஒரு வீடு கட்டி முடிக்கிறதுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம எல்லாமே வாங்கி கொடுக்கலாம் இல்லைங்களா. ஆனால் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணோம்னா, எங்களுக்கு ஒரு ஆள் பொறுப்பாக இருந்து இங்கே வந்து நின்று வேலை பார்க்குறதுக்கு எங்களுக்கு ஆள் யாரும் இல்லை. இல்லைன்னா எல்லாமே ஊரில் வந்து இருக்கிறாங்க. யாராவது வரணும்னா அவங்க பொழப்பு அவங்க ஃபேமிலி விட்டுட்டு வந்து வரவும் முடியாது. அதனால் நாங்கள் என்ன பிளான் பண்ணோம்னா, நாங்கள் வீடு கட்டுற பொறுப்பு வந்து இன்ஜினியர்கிட்ட கான்ட்ராக்டில் வந்து விட்டுட்டோம். அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்களோ அதுதான். வீடு பிளானிங் மட்டும் நாங்கள் கொடுத்துட்டோம். அது ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் முடிகிற வரைக்கும் அவங்களுடைய பொறுப்பு தான் எல்லாமே.
வந்து
கான்ட்ராக்டெல்லாம் கொடுக்கும் போது பார்த்திங்கன்னா நம்ம வந்து இன்ஜினியருக்கு கண்டிப்பாக வந்து டைமிங் வந்து கொடுக்கணுங்க. நம்ம வந்து அவசர அவசரமாக வந்து தேதி வச்சுட்டு இந்த டைமுக்குள்ளே நீங்கள் முடிச்சே தான் ஆகணும்னு சொல்லிட்டு அவங்கள நம்ம வந்து டார்ச்சர் பண்ணக்கூடாது. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து குடி போகிற பிளானிங்கை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டே வந்து பிளான் பண்ணிக்கோங்க. அவங்களும் கொஞ்சம் நிதானமாக பொறுமையாக கட்டினாங்கன்னா நல்லா தாங்க இருக்கும். எங்களுக்கும் கீழ் வீடு கட்டுற வரைக்கும் நல்லா தான் போயிட்டுருந்தது. அதுக்கப்புறம் நாங்கள் அது எங்களுடைய தப்பு தான், நாங்கள் கொஞ்சம் அவசரப்படுத்திட்டோம். அதனால் கொஞ்சம் அவசர அவசரமாக தான் வேலைகளும் வந்து போயிட்டுருந்தது. அதனால தான் வந்து மேல் வீட்டில் இவ்வளோ கிராக் வந்தது. மேலே மொட்டை மாடியில் அந்த காம்பவுண்ட்லலாம் நிறைய இடத்துலலாம் கிராக் இருக்குது. இது எல்லாமே இன்னும் நம்ம வந்து சரி பண்ணி தான் ஆகணும். இதெல்லாம் எக்ஸ்ட்ரா செலவு தான், இது நாங்களே ஏற்பிக்கிட்டு ஏற்படுத்திக்கிட்ட செலவு தான். அதெல்லாம் பில்டிங் கட்டிட்டு வந்துட்டு இருக்கும்போது எந்த அளவுக்கு நம்ம தண்ணி அதிகமாக விடுறோமோ அந்த அளவுக்கு பில்டிங் கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக ஆகும்னு வந்து சொல்லுவாங்க.
அதுமாரி நம்ம
அது மேல் வீடு கட்டும் போது அதுவும் நாங்கள் பண்ணவே இல்லை.
இப்போ நான்
தேய்ச்சிட்டு இருக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா கை வைக்கும் போது அந்த பெயிண்டிங்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஊறி போய் ஈஸியாக வந்து உதிர்ந்து வருது பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா வாஷிங் மிஷினும் அந்த வாஷ் மிஷின் இருக்கிற இடம் தாங்க. ஒரு மூணு அடிக்கு மேலே உள்ள ஹைட்டில் தாங்க இதுமாரி ஃபுல்லாகவே ஊறி போய் இருக்குது. இது வந்து அந்த செவுரு வந்து பார்த்திங்கன்னா பாத்ரூம் இருக்கிற செவுரு. அதேமாரி இன்னொரு ரூமில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைடு பாத்ரூம் சைட்லேயும் இந்தமாரி தான் இருந்தது. அது எல்லாமே இதுமாரி நல்லா தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா பட்டி பார்த்துட்டு அதுக்கப்புறமா தாங்க வந்து பெயிண்டிங் வந்து பண்ணுனாங்க. பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து எதனால் வருதுன்னே வந்து தெரியல. இந்த இடத்துக்கிட்ட வாஷிங் மிஷின் வச்சுருக்கிறதுனால உங்களுக்கு அந்த அளவுக்கு அந்த இடம் வந்து தெரியாமல் இருந்திருக்கும். வீடியோலாம் பார்க்கும் போதெல்லாம் இப்போ நான் க்ளோஸ்அப்பில் உங்களுக்கு பா கா காமிக்கிறேன், பார்க்கும்போது எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். இதெல்லாம் ரொம்ப அசிங்கமாக இருக்கும் எனக்கு. ஹாலில் யாராவது கெஸ்ட்டு வந்தால் கூட எனக்கு ஒரு மாதிரியாக இருக்கும். அதே போல் இந்த வாஷ் பேஷன் யூஸ் பண்ணுறதே கிடையாதுங்க. வேண்டாம் எடுத்துடலான்னு சொன்னால் கூட கேட்க மாட்டேங்கிறாங்க. இந்த வாட்டி வந்து எல்லாம் சரி பண்ணிவிட்டு வாஷ் பேஷன் வந்து யூஸ் பண்ணலான்னு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சாதனா அவளால் முடிஞ்ச வரைக்கும் இதெல்லாம் வந்து கொஞ்சம் சுரண்டி கொடுடான்னு சொன்னோம். அப்புறம் அவள் அதை சுரண்டி கொடுத்துட்டு இருந்தா. அதுக்கப்புறம் அவள் கையை வலிக்குன்னு சொன்னதுக்கப்புறம் மீதியை வந்து நான் பண்ணிகிட்டு இருந்தேன். எங்களுக்கு வீடு கட்டி கொடுத்த இன்ஜினியர் வந்து பார்த்திங்கன்னா பில்டிங் எல்லாம் கட்டுறதெல்லாம் நல்லா தாங்க வந்து பண்ணியிருந்தாங்க. எல்லாமே நல்ல குவாலிட்டியாக தான் வந்து போட்டிருந்தாங்க. செங்கல், சிமெண்ட்டு, கம்பி எல்லாமே நல்ல குவாலிட்டியாக பார்த்து தான் வந்து போட்டிருந்தாங்க. இருந்தாலும் ஒன்று ரெண்டு விஷயங்கள் எங்களுக்கு வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்து இல்லாமல் தான் இருந்தது.
ஒயரிங்கும்
வந்து நல்ல ஒயரிங்காக தான் வந்து போட்டிருந்தாங்க. ஆனால் வந்து இந்த சுவிட்சு போர்டில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப லோ குவாலிட்டியாக வந்து போட்டிருக்கிறாங்க. அது எங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனே இல்லை. இது வரைக்கும் எல்லா சுவிட்சு போர்டில் இருக்கிற சுவிட்சும் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் மாற்றியாச்சு. எல்லாமே உடஞ்சி உடஞ்சி போகுது.
சுவிட்ச் போர்டு மட்டும் இல்லைங்க, மற்றபடி கீழ் வீடு ரெண்டு வீட்லையுமே சரிங்க. பாத்ரூமில் யூஸ் பண்ணியிருக்கிற டேபு, கிச்சன் டேபு, அதுக்கப்புறம் டோரில் இருக்கிற அந்த லாக்கு, எல்லா டோரில் இருக்கிற லாக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப லோ குவாலிட்டி. அதில் ஒரு நாலஞ்சு ஐட்டம் வந்து நாங்களே இப்போ புதுசாக மாற்றிருக்கிறோம்.
நாங்கள் பில்டிங் கட்டும் போது இப்போ மண் ரேட் அதிகமாக தான் இருந்தது. இருந்தாலும் எம்சன்ட்டும் போட்டு தான் வந்து கட்டிருந்தாங்க. இருந்தாலும் நாங்கள் எம்சன்ட் ரொம்ப போடாதீங்கன்னு வந்து சொல்லியிருந்தோம். ஆனால் இவங்க காலையில் வேலைக்கு போனாங்கன்னா சாயங்காலம் தான் வருவாங்க. இடைப்பட்ட நேரத்தில் தான் பில்டிங் வேலை போயிட்டுருக்கும். இடையில வந்து அவங்களால வந்து பார்க்கவும் வந்து முடியாது. அப்போ வெற்றிக்குட்டியும் கை குழந்தை என்னாலேயும் வந்து இருக்க முடியாது, இங்கே வந்து பார்க்கவும் முடியாதுங்கனால நானும் வர்றதுக்கு இல்லை.
எங்களுக்கு அதில் ஒரு டவுட் இருந்துகிட்டே இருக்குங்க, ஒரு வேளை எம்சன்ட் அதிகமாக கலந்து கட்டியிருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்து இப்போ ஏதாவது ஒரு பொருள் எடுத்துகிட்டு வரோம், செவுரில் லைட்டாக இடிச்சிச்சுன்னா டக்குன்னு அந்த இடம் பொக்கே ஆகிடுதுங்க, ஈஸியாகவே ஆகிடுது. அந்தளவுக்கு ரொம்ப கொஞ்சம் போலாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு எயிட்டி பர்சன்ட் ஓகேனாலும் டுவெண்ட்டி பர்சன்ட் இதுமாரி விஷயங்கள்னால எங்களுக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லா இன்ஜினியரையும் அப்படி பண்ண மாட்டாங்க. சில பேர் நல்லா பக்காவாக வந்து பண்ணுவாங்க இல்லைங்களா. நான் எல்லாரையும் குறை சொல்ல விரும்பலை. ஒரு சில பேர் நிறைய மிஸ்டேக்கும் வந்து பண்ணுறாங்க. எங்களுக்கு பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு வந்து ரொம்ப மோசம்னு வந்து சொல்ல முடியாது. இருந்தாலும் வந்து ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் எங்களுக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது. ஏன்னா நம்மளே வந்து பார்த்திங்கன்னா லோன் போட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்து நம்ம கட்டிகிட்டு இருக்கோம். அதில் இந்தமாரி விஷயங்கள்லாம் வந்து நடக்கிறது பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப வேதனையாக இருந்தது. அதனால தான் இப்போ வீடு கட்டும்போது நாங்கள் பண்ண மிஸ்டேக் வந்து நீங்கள் பண்ணிடாதீங்கிறனால தான் எனக்கு தெரிஞ்சது வரைக்கும் நான் சொல்லி சொல்லியிருக்கிறேன். பார்த்திங்கன்னா ஹாலில் மட்டும்தான் கொஞ்சம் கிராக் அதிகமாக இருந்தது. ஒரு ரூமில் இருக்காது, ஒரு ரூமில் ஒன்று ரெண்டு இடத்துல இருந்தது, கிச்சன்லேயும் ஒன்று ரெண்டு இடத்துல இருந்தது. அது எல்லாமே லைட்டாக கிராக்ஸ் எல்லாம் வச்சு பூசிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து இப்போ பண்ணிகிட்ருக்குறோம். இப்போ இதுக்கு கிராக்ஸ் எல்லாம் பண்ணி நம்ம அதெல்லாம் வந்து பண்ணோம்னா, ஆள் வச்சு பண்ணோம்னா இன்னும் ரொம்ப செலவு அதிகமாக இழுத்துட்டு போகும். அதனால சரி எங்களுக்கு எதோ தெரிஞ்ச வரைக்கும் நாங்கள் பண்ணிகிட்ருக்குறோம்.
செலவும் ரொம்ப கம்மியாகணும், சிக்கனமாகவும் இருக்கணும், வீட்டையும் அழகாக வச்சுக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி தாங்க கொஞ்சம் பட்ஜெட் போட்டு இந்தமாரி வேலைகளை நாங்களே கொஞ்சம் சிரமம் பார்க்காம பண்ணிகிட்ருக்குறோம். காலையில் வேலை ஸ்டார்ட் பண்ணாங்க, கரெக்டாக இருந்தது. பார்த்திங்கன்னா கடகடன்னு ஓரளவு வந்து பாதி வேலையை வந்து முடிச்சாச்சு. பார்த்திங்கன்னா ஹாலில் இருக்கிற திங்ஸ் எல்லாம் வந்து எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து ஒட்டடெல்லாம் அடிச்சுட்டு ஃபேனெல்லாம் தொடச்சிட்டு கிராக் உள்ள இடம்லாம் வந்து கொத்தி எடுத்துட்டு அப்புறம் அந்த சுண்ணாம்புலாம் பேத்துட்ருக்கிற இடம்லாம் அதெல்லாம் வந்து சுரண்டி எடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா வீடு ஃபுல்லாக ஒரு தடவை நல்லா வந்து தொடச்சிட்டு ஒரு ரெண்டு தடவை மாப் போட்டு விட்டேங்க. அதுக்குள்ளே எனக்கு ரொம்ப டயர்டாயிடுச்சு. அந்த கிராக்கு உள்ள இடம்லாம் வந்து பார்த்திங்கன்னா மண்ணும் சிமெண்ட்டுமா இருக்கும். அந்த இடத்துல வந்து ஒரு ஈர துணியோ அப்படி இல்லைன்னா ஒரு காஞ்ச துணியோ வச்சு டஸ்ட்டெல்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா தான் அந்த இடத்துல கிராக் சீல் வந்து போட்டுட்டு பட்டி பார்க்கணும். இவ்வளோ வேலைகள் இருக்குது. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நைட்டுக்குள்ளே வந்து முடிக்கணும். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அதை தொடச்சி வீடு மாப் போட்டதுமே எனக்கு ரொம்ப டயர்டாயிடுச்சு. ஏன்னா பசங்களும் சும்மா இருக்க மாட்டாங்க, நடந்து நடந்து போயிட்டு வராங்க, அப்படியே ஏறி வந்து பெட்லேயும் ஏறுவாங்க. அதனால் நான் கொஞ்சம் சிரமம் பார்க்காம கடகடன்னு அந்த பெருக்கி தள்ளிட்டு மாப்பு வந்து போட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் அதுக்குள்ளே எனக்கு கொஞ்சம் டயர்டாக தான் இருந்தது. கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா வந்து வேணால் மற்ற வேலைகள் பார்க்கலான்ட்டு நான் ரூமுக்கு வந்துட்டேன்.
இந்த பக்கம் திருப்பிக்கோ, அழிக்க வேண்டாம், திருப்பிக்கோ, பேப்பரை திருப்பிக்கோ. ஏய் பேப்பரை திருப்பிக்கோ, ஃபுல்லாக அழிக்கிற மாதிரி இருக்கும். தம்பி இப்போ நீங்கள் போடுறது வந்து ஸ்கொயரா ரெக்டாங்கிளா? கரெக்டாக சொல்லுங்கள்.
ரெக்டாங்கிள்.
சூப்பர். என்ன பண்ண போறீங்க இப்போ நீங்கள்? ஃபோனா? ஆ,
இது
என்ன வரைய போறீங்க?
இதுதான்.
ஓ, மேஜிக் ஸ்லேட் தான் வரைகிறீங்களா? கீழே பேடு எக்ஸாம் பேடு வச்சுட்டு வரைஞ்சிங்கன்னா ஈஸியாக இருக்கும்ல? ஆ, ஏன் இப்போ அக்காட்ட எங்கே இருக்குன்னு கேட்டு வாங்கிட்டு வந்து வச்சுக்கோ. பெட்லேயே வரைஞ்சா எப்படி உனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது?
ஆ, பரவாயில்ல.
ஏன் ஸ்கேல் வச்செல்லாம் லைன் போட கற்றுக்கிச்சே என் செல்லம். எப்படி செல்லம் குட்டி இதெல்லாம் எப்படி தெரிஞ்சிச்சு?
ஆ, அக்கா.
அழகா செய்து என் செல்லம். அப்புறம் இந்த பென்சில் வைக்கிறதுக்கு, மேஜிக் பென்சில் வைக்கிறதுக்கு ஸ்பேஸ், ஆ அது வைக்கிறதுக்கு,
இங்கிலேருந்து இப்படி இருந்து
ஆ சரி சரி. எங்கேருந்து?
பென்சில் வாங்க.
ஓ, அதை வச்சே வந்து ப பண்ணிக்க போறியா?
நீ என்ன பண்ணிட்டு இருக்க இங்க வந்து?
அது என்ன தடவுறீங்க இப்போ? கெமிக்கலா?
Crack seal,
ஆ, crack crack சீலா?
crack seal, Asian crack seal இருக்கு பாரு.
சாதனாப்பாவும் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அவங்க வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அப்புறம் நான் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு எனக்கு மட்டும் வந்து டீ போட்டு கொடுத்துட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறமா மதியம் சமையல் வேலையும் கையோடவே அதையும் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதாவது டீ போட்டுக்கிட்டே தான் வந்து சமையல் வேலையும் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி காலையிலையும் சரி மதியமும் சரிங்க சமையல் ரொம்ப ரொம்ப சிம்பிளானது தான். ஏன்னா வேலைகள் அதிகமாக இருக்கிற அன்றைக்கி சமையல் வேலையும் இழுத்து போட்டு செஞ்சுட்டு இருந்தோம்னா வேலைக்கு ஆகாது, உடம்பு முடியாமல் இருக்கும், இன்னும் வேலை ஜாஸ்தியாக தான் இருக்கும். அதனால் சமையலும் ரொம்ப சிம்பிளாக தான் பிளான் பண்ணிக்கிறது அன்றைக்கி. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒன் பாட் ரைஸ் மாரி சாம்பார் சாதம் தான் வந்து செஞ்சிட்ருக்கேன். ஒரு சிஸ்டர் கூட வந்து கேட்டிருக்கீங்க, நீங்கள் சாம்பார் சாதம் எப்படி செய்வீங்கன்னு சொல்லிட்டு. நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன் சிஸ்டர். ஒரு ரெண்டு விதமாக செய்வேன். இன்றைக்கி வேலை சீக்கிரம் முடியணுங்கிறதுக்காக பருப்பு, அரிசி, காய்கறி எல்லாமே ஒன்றாவே வேக வச்சு தாளிச்சிட போகிறேன். இன்னொரு விதமாக வந்து பண்ணுவேன், அதுவும் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக ஒரு நாளைக்கு வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ பார்த்திங்கன்னா கிச்சனில் வந்து டியூப் லைட்லாம் வந்து கழட்டியாச்சு. லைட் செட்டிங் வந்து அந்த அளவுக்கு இல்லை. நம்மளுடைய கேமரா குவாலிட்டி ரொம்ப கம்மியாக இருக்கும். இந்த டைமில் நான் ரெசிபிலாம் எடுத்து ஷேர் பண்ணோன்னா இன்னும் ரொம்ப மோசமாக இருக்கும். அதனால தான் இப்போதைக்கு தொடர்ந்து ஒரு ஒரு வாரமாகவே நான் ரெசிபி ரொம்ப எதுவும் ஷேர் பண்ணல. நேற்று மட்டும் தான் ஒரே ஒரு ரெசிபி ஷேர் பண்ணியிருந்தேன், அதுவும் முன்னாடி எடுத்து வச்சுருந்தது. சாம்பார் சாதத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மூணு முட்டை இருந்தது, ஒரு கா, அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாக வேலை வந்து முடிச்சிருவேன். சமையல் வேலையும் பார்த்துக்கிட்டு சாதனாப்பா கூட கூட சும்மா நின்றுட்டு பேசிக்கிட்டு துணைக்கு நின்றுட்டு இருந்தேன். ஏன்னா அவங்க லேடரில் ஏறி ஏறி இறங்குவாங்க, எனக்கு கொஞ்சம் பயமாகவே இருக்கும். அதனால் கொஞ்சம் பக்கத்துலேயே இருந்து தான் நான் அவங்க கூட வேலை பார்த்துட்டு பேசிக்கிட்டே இருப்பேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாதனா உள்ளே எதை எடுக்க போகும்போது இது வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினதுங்க. கிச்சனுக்கு வந்து இந்த மணி டைப்பில் இருக்கிற இந்த மாரி ஸ்க்ரீன் வந்து தொங்க விடணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசைங்கிறனால நான் அம்மா வீட்டுக்கு போயிருந்தப்ப நான் அதை வந்து வாங்கியிருந்தேன். வாங்கிட்டு வந்து அப்படியே தாங்க வச்சுருந்தேன். எப்போ பெயிண்டிங் வந்து பண்ணுறேனோ அப்போ தான் மாட்டுவேன்னு சொல்லிட்டு இவ்வளோ நாள் எடுக்காமல் இருந்தேன். சாதனாவை புக்கு எதோ தேடும் போது நாங்கள் இப்போ ரூம்லாம் ஒழிக்கும் போது அந்த இடத்துல வச்சுருந்தேன். அவள் பார்த்துட்டு எடுத்துகிட்டு வந்து வச்சு பார்த்துட்டு இருந்தா. இப்போ கரெக்டாக அமைஞ்சிச்சிங்க. நாங்கள் இந்த பெயிண்டிங் அடிக்கிற அந்த கலருக்கும் அந்த நான் வாங்கி வச்சுருக்கிற அந்த ம பீட்ஸு அந்த தொங்குறதுக்கும் மேட்சிங்காகவே இருந்தது. சாதனாக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இது எப்போ வந்து பெயிண்டிங்கில் அடித்து முடித்து கிச்சனில் தொங்க விட போகிறீங்கன்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தேன். நான் ஒரு ரெண்டு ரீசனால தாங்க இவ்வளோ நாளாக ரெண்டு வருஷமாக இதை ஓப்பன் பண்ணாமலே இருந்தேன். ஒன்று வெற்றி குட்டிக்காக. அவன் இதுக்கு முன்னாடியில் இன்னும் ரொம்ப சின்ன பிள்ளையாக தானே இருப்பான், ஏதோ கோவம் வந்தால் டக்குன்னு பிடிச்சி இழுத்து அறுத்து விட்ருவானு ஒரு பயம் வேறு. இன்னொன்று ரீசன் வந்து பார்த்திங்கன்னா எப்போ பெயிண்டிங் வந்து பண்ணுறாங்களோ அப்போ வந்து மாட்டி விட்டால் இன்னும் நல்லா இருக்குமே அப்படிங்கிறனால தான் நான் இவ்வளோ நாளாக வாங்கிட்டு வந்து மாட்டாமலே இருந்தேன். இதேமாரி தாங்க சில விஷயங்கள் ஆசைப்பட்டு வாங்குவேன். ஆனால் அது அவ்வளோ சீக்கிரம் வந்து யூஸ் பண்ணாமல் பத்திரமாவே வந்து வச்சுருப்பேன். அதுமாரி இன்னும் ஒன்று ரெண்டு திங்ஸ் வந்து இருக்குது. மகாபலிபுரம் போயிருந்தப்போ ஒரு தடவை அதை வந்து வாங்கியிருந்தேன். அதுவும் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தான். அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டாக பல்லாவரம் சந்தை ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்து போயிருந்தேன். அப்பயும் அங்கே ஒன்று வாங்கியிருந்தேன். அதெல்லாம் வீட்டில் வந்து தொங்க விட்டு அழகாக இருக்குமேன்னு சொல்லிட்டு அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பெயிண்ட் அடித்ததுக்கப்புறமா தான் தொங்க விட போகிறேன். அதை பண்ணதுக்கப்புறம் நான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன்.
இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இந்தமாரி க்ளீனிங் வேலைக்கு தான் போயிட்டு இருந்தது மதியம் வரைக்கும். இதை தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இதுக்கப்புறமா நான் தொடர்ந்து வீடியோஸ் தான் எடுத்துகிட்டு இருந்தேன். அது எல்லாமே நாளைக்கு வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி இந்த விளாக் நான் இதோட நான் வந்து முடிச்சுக்கிறேன். இந்த வேலைக்கெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பட்டியெல்லாம் வந்து பார்க்கல. கிராக் சீல் போட்டுட்டு அதை நாலு மணி நேரமாக தான் வந்து காயணும். அதுக்கப்புறமா தான் பட்டி வந்து பார்க்கணும். கிராக் சீல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஃப்ரெஷ் ஆகிட்டு சாப்பிட்டுட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்து அதுக்கப்புறம் நைட்டு தான் அந்த வே பட்டி பார்க்குற வேலையெல்லாம் பார்த்தோம். நான் அதுக்கப்புறம் நடந்ததெல்லாம் நாளைக்கு நான் விளாகில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி இந்த விளாக் இதோட முடிச்சுக்கிறேன்.